அந்த மூலைக்கு ரெண்டாயிரம் பேர் பார்ப்பாங்க, இந்த மூலைக்கு ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆவடிக்கு ஒரு விஷயமா போகிறேன். அந்த ஆவடி Bus ட்ராவலை அப்படியே வீடியோவாக உங்களுக்கு எடுத்து காட்டலான்றது தான் இன்னைக்கு பிளான். இன்னைக்கு நான் சூஸ் பண்ணியிருக்கிற பஸ்ஸு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஒன் இ. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராட்வேலேருந்து பட்டாபிராம் வரைக்கும் போவோம். ஆனால் நம்ம travel பண்ண போகிறது ஆவடி வரைக்கும் தான். இப்போ வாங்க இதோட வழி எப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீ அடங்கவே மாட்டல.
Pineapple.
பைனாப்பிள் சாப்பிட்டு பாப்புலர் ஆகலாம். Mister cameraman, cheers. Okay viewers, seventy one E bus இந்த பிராட்வேலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரே காமெடியாக தான் இருந்தது. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து அண்ணா சதுக்கத்துல இருந்து ஆவடி போகணும். ஆனால் அவர் வந்து இந்த பாரிஸ்லேருந்து அவர் பஸ் ஏறுறதுனால கண்டக்டர் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னதுனால பாவம் அவர் இறங்கி போயிட்டாரு. அதனால தான் சொல்றேன், உங்க ரூட்டுக்கு உண்டான பஸ்ல மட்டும் நீங்க ஏறுங்க. இப்போ நீங்க பாக்குறது தான் Rajiv Gandhi government hospital. Bus இங்க நிக்காதுங்க, கொஞ்சம் முன்னாடி பார்க் ஸ்டேஷன்ல தான் இந்த பஸ் நிற்கும். ஃபர்ஸ்ட் வர்றது பாத்தீங்கன்னா சென்ட்ரல் மெட்ரோ பஸ் ஸ்டாப். இப்போ நீங்க ரைட் ஹேண்ட் சைட்ல பாக்குறது தான் தினத்தந்தி ஆபீஸ். பஸ் இப்போ நிக்க போற இடம் நம்ம எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்.
Egmore bus ஸ்டாப்புக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு bus Poonamallee high road touch ஆகுதுங்க. இதுல ஃபர்ஸ்ட் வர்றது பாத்தீங்கன்னா தாசப்பிரகாஷ் Bus ஸ்டாப்பு. அதுக்கு அடுத்ததா வர்றது நம்ம ஈகா தியேட்டர் Bus ஸ்டாப்பு. இந்த ஈகா தியேட்டர் Bus ஸ்டாப்புன்னு சொல்லலாம், இதை கேஎம்சி ஹாஸ்பிட்டல் Bus ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது தான் Chetpet eco park. K M C bus stop முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு Taylor's road bus stop. But bus இறங்க வேண்டிய ஆள் இல்லாதனால இப்போ பஸ் நிற்கலிங்க அங்கே. இந்த ரைட்டு திரும்பின உடனே வர்ற ஃபர்ஸ்ட் Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையப்பாஸ் காலேஜ். இப்போ நீங்க பார்க்கறது தான் new Avadi road Kilpauk bus stop. இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டா போனா வர்றதாங்க Chintamani Anna Nagar. But bus இப்போ ரைட் கட் ஆகி நியூ ஆவடி ரோடு வழியா அம்பத்தூர் ரீச் ஆக போகுதுங்க. இப்போ நீங்க பாக்குறது தான் Kilpauk garden bus stop.
அடுத்ததா நீங்க பாக்குறது கங்கை அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்ல நீங்க உள்ள போனீங்கன்னா நீங்க அயனாவரம்க்கு ஈஸியா போயிடலாங்க. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது தான் விஓசி நகர் பஸ் ஸ்டாப். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது தான் ஆர்டிஓ ஆபீஸ் பஸ் ஸ்டாப். இந்த ஆர்டிஓ ஆபீஸ் பஸ் ஸ்டாப் ரொம்பவே மெயின்னு சொல்லாங்க. இங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஆட்டோ எஃப்சிக்காகவும் நிறைய பேர் வருவாங்க. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது தான் காந்தி நகர் பஸ் ஸ்டாப். இதுல இருந்து கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா வர்றதாங்க ஐசிஎஃப். அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது தான் ரயில் மியூசியம் பஸ் ஸ்டாப்.
இப்போ பஸ் நிற்கிறது நாதமுனி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ பஸ் ஏறுற இந்த பிரிட்ஜு தான் பாடி பிரிட்ஜு. இதுலேருந்து லெஃப்ட் போனால் கோயம்பேடு போயிடலாம், ரைட்டு போனால் ரெட் ஹில்ஸ் போயிடலாம். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக டிவிஎஸ் லூகாஸ் அம்பத்தூர் வழியாக இப்போ பஸ்ஸு ஆவடி போக போகுதுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பாடியில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ். இது டிவிஎஸ் லூகாஸ் பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததா வர்றது தான் இந்த பிரிட்டானியா பஸ் ஸ்டாப். பட் இப்போ பிரிட்டானியா கம்பெனி இருக்கான்றது எனக்கு கரெக்டாக தெரியல. முழுக்க முழுக்க ப்ளூ ஷீல்டு தான் போட்டிருந்தாங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது மண்ணூர்பேட் பஸ் ஸ்டாப். இதை சுத்தி நிறைய கம்பெனிஸ் இருக்குங்க. நீங்க பார்க்குற இந்த சிக்னல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைட் போனா வர்றது முகப்பேர், ரைட் ஹேண்ட் சைட்ல போனீங்கன்னா வர்றது தான் பட்டரவாக்கம். பஸ் இப்போ நிக்கிறது தாங்க அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்ட். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் அம்பத்தூர்ல இருக்கிற ஓஎம்ஆர் ஃபுட் ஸ்ட்ரீட். லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த ஓஎம்ஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்ல நிறைய ஹோட்டல்ஸ் இல்லைன்னே சொல்லலாம். இப்போ வாங்க அடுத்ததா என்ன பஸ் ஸ்டாப் வருதுன்றதை பார்க்கலாம்.
இப்போ பஸ் நிற்கிறது தான் டன்லப் Bus ஸ்டாப். இங்கே இறங்குனீங்கன்னா நீங்கள் ஐயப்பாக்கம், திருவேற்காடு அங்கெல்லாம் போகிறவங்க போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கனரா பேங்க் Bus ஸ்டாப். இங்கே இறங்குனீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அங்கே போகணும்னு நினைக்கிறவங்க இந்த Bus ஸ்டாப்ல இறங்கி போகலாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது ராக்கி தியேட்டர் Bus ஸ்டாப். இந்த Bus ஸ்டாப்ல நீங்கள் இறங்குனீங்கன்னா வள்ளலார் நகர்லேருந்து கோயம்பேடுலேருந்து புதூர் போகிறதுக்கு நிறைய Bus வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆவடி பட்டாபிராம் போகிறதுக்கு இங்கே நிறைய Bus அண்ட் ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் திருமுல்லை வாயில் Bus ஸ்டாப். இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்கறது தான் Murugappa polytechnic bus stop. But நீங்கள் இறங்க வேண்டிய ஆள் இல்லாதனால Bus நிற்கலிங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த ஆவடி Bus டிப்போக்கு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். நம்ம ஏறின Bus பார்த்தீங்கன்னா பட்டாபிராம் Bus. என்னை இறக்கி விட்டு Bus போயிருச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Kamarajar Nagar and Hindu college and அதுக்கப்புறம் பட்டாபிராம் தான். ஒரே ரோடு தான். நீங்கள் போனாலே ஈஸியாக பட்டாபிராம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.